அஸ்ஸலாமு அலைக்கும். குக்கர்லேயே நல்ல உதிரி உதிரியான வடித்த சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கிறேன். இதிலே நல்லா அலசிட்டு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் சாதம் வைக்கும் போது ஒரு மடங்கு அரிசிக்கு 2 மடங்கு அளவு தண்ணி சேர்ப்போம் எப்பயுமே. ஆனால் இப்போ நம்ம வடித்து சேர்க்குறனால ஒரு மடங்கு அரிசிக்கு 3 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசினா 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக அளந்து ஊற்றணும் தேவையில்ல. அந்த நட்டளவுக்கு தண்ணி இருந்துச்சுனாலே கரெக்டாக இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். குக்கரில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா விசில் போடக்கூடாது. கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துல இதிலிருந்து ஆவி வரும். அப்போ நம்ம விசில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. இதில் ஹை ப்ரெஷர் இருக்கும். இந்த ப்ரெஷரில் தான் நம்மளுக்கு அரிசி குக் ஆகும். அதனால் ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து அந்த ப்ரெஷர் அடங்குற வரை விட்டுறணும். இப்போ சாதம் சூப்பராக வெந்துருச்சு. இதை எப்படி வடிகட்டுறதுன்னு பார்க்கலாம். இதில் இருக்க கேஸ் கட்டை மட்டும் கலட்டிட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டிட வேண்டியது தான். ஒரு கையிலேயே வடிகட்டிடலாம். ரொம்ப ஈஸியாக வடிகட்டிடலாம் பிகினர் கூட. மேக்ஸிமம் எல்லா அரிசியுமே 5 நிமிஷத்தில் வெந்துடும். உங்களுக்கு இதில் ஒரு தடவை வச்சு பழகிட்டிங்கன்னா அப்புறம் அளவு தெரிஞ்சிரும். உதிரி உதிரியான சாதம் ரெடி.